அயோத்தியில் பதினான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டு மனையை பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் வாங்கியுள்ளது வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் குடமுழுக்கு விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அந்த பகுதியில் வீட்டுமனை விற்பனை சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் அயோத்தியில் பதினான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் பத்தாயிரம் சதுர அடி பரப்பிலான வீட்டு மனையை அமிதாப் பச்சன் வாங்கியுள்ளார். அந்த இடத்தில் அமிதாப் வீடு கட்ட திட்டமிட்டுள்ளதாகவும் அங்கிருந்து ராமர் கோவில் பதினைந்து நிமிட பயண தூரத்திலும் அயோத்தி விமான நிலையம் முப்பது நிமிட பயண தூரத்திலும் உள்ளதாக கூறப்படுகிறது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் மகேந்திர சிங் தோனிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தோனியை அவரது ராஞ்சி இல்லத்தில் சந்தித்து அழைப்புதழை வழங்கியுள்ளனர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. அயோத்தி ராமர் கோவிலை பொதுமக்கள் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தரிசனம் செய்யலாம் என்று ஸ்ரீ ராமஜென்ம பூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளை அறிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் பகல் ஒரு மணி அளவில் சிலை பிரதிஷ்டை விழா நிறைவு பெறும் என்று ஸ்ரீ ராமஜென்ம பூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் சம்பத் ராய் தெரிவித்துள்ளார். இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதி பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்றும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.